நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri. நான் 2050வது வருஷத்துலேருந்து இன்றைக்கி இருக்கிற உலகத்துக்கு, அதாவது 2020க்கு டைம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். நான் வந்து உலகத்தில் இருக்கிற மக்களை வந்து நோய்கள்லேருந்து, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க வேர்டை, டிசீஸ்லேருந்து, அப்புறம் டெக்னாலஜி வந்து மனுஷனோட அதிகமாக அறிவாளி ஆகிடுது, இதுலேருந்து காப்பாற்றுறதுக்காக நான் ஃபியூச்சர்லேருந்து டைம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு Orrin அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பையன் வந்து யூஎஸ்ல ஒரு மிகப்பெரிய கிளைம் வச்சுட்டு இருக்கான். இந்த பையன் வந்து டாக்டர் ஃபில் அப்படின்னு சொல்லப்படுற அவங்க ஊர்ல இருக்கிற ஒரு சொல்வதெல்லாம் உண்மை, ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஷோல போய் அவன் பேசியிருக்கான். அங்க எல்லாருமே உன்னை டீபங்க் பண்ணிட்டாங்க, தம்பி லூஸ் மாதிரி வளரிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இந்த பையன் வந்து நிறைய ஸ்ட்ராங்கான கிளைம்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கான். நான் பேசிக்காக இதெல்லாம் நம்புறது இல்லைங்க. எனக்கு வந்து பர்சனலாக இந்த பையன் பேசுறது இவ்வளோ நேரம் நான் பார்த்ததெல்லாம் வச்சு பார்க்குறப்ப எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் ஒரு பயங்கர ஃபன்னான ஒரு எபிசோட நம்ம இது இருக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் வந்து நான் டைம் டிராவல் பண்ணி வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லி வந்து வீட்டுக்குள்ள மட்டும் சொல்லலை, நேஷனல் டெலிவிஷன்ல இன்டர்நேஷனல் லெவலில் நம்மள வரைக்கும் பேச வச்சுட்டு இருக்கான். அப்படி அந்த பையன் என்ன சொல்றான், இவனுக்கு உண்மையிலே உள்ள ஒரு குத்து இருக்கும், இவன் வந்து வேற ஒரு ரீசனுக்காக இதெல்லாம் பண்ணிருக்கான் அப்படின்னு நிறைய பேர் கிளைம் வச்சுட்டு இருக்காங்க. அது என்ன ரீசன்? இவன் வந்து டைம் டிராவல் பண்ணி வந்திருக்கேன்னு சொல்றானே, அப்போ ஃபியூச்சர்ல என்ன நடக்கும்னு சொல்றான், இவன் டைம் டிராவல் தான் பண்ணி வந்திருக்கேங்கிறதுக்கு ப்ரூஃபா என்ன காமிக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பார்க்க போறோம். ஸோ பேசிக்காக இது வந்து ஒரு ஃபன்னான ஒரு வீடியோ தான் இருக்க போகுது. ஒரு டைம் டிராவலர்னு தன்னை ஒருத்தன் கிளைம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிற ஒரு வீடியோவா இருக்க போகுது. ஜென்ரலாக இந்த டைம் டிராவல்னு சொல்றவங்க வந்து ஃபேஸை கூட காமிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பையன் வந்துட்டு நான் தான் டைம் டிராவலர், நான் தான் டைம் டிராவலர்னு ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த ஆவி கிட்ட பேசுறவனை டீபங்க் பண்ண மாதிரி இந்த பையன் Orrin அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு பையன் வந்து டைம் டிராவலர்னு சொல்றானே, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். பட் அதெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் டெய்லி போஸ்ட் பண்ற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகேவா? சூப்பர். இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம்னு சொல்றதுக்கு முன்னாடி தலையில் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் வச்சுட்டேன். ஸோ ரொம்ப முடி வந்து முன்னாடி வந்துச்சுனாலோ இல்லை பார்க்குறதுக்கு நிறைய சட்டி மாதிரி இருந்தனால லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது Orrin, இது ஆரனோட அம்மா, அவங்களையும் வந்து இழுத்துட்டு வந்து பப்ளிக்ல வந்து பப்ளிசிட்டிக்காக பைத்தியம் மாதிரி பண்ணிருக்கான். ஸோ இவ்வளோ சொல்கிற இந்த Orrin அப்படிங்கிற பையன் வந்து உண்மையிலே டைம் ட்ராவலரா இல்லையாங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பிக் கொஸ்டின், இந்த Orrin அப்படிங்கிற ஒரு பையனை வந்து இன்னமும் நிறைய பேர் நம்புறாங்க. இவனுக்குனே ஒரு பெரிய ஃபாலோயிங்லாம் இருக்குது. இது எப்போ இந்த இன்டர்வியூலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, எப்போ இந்த பையன் வந்துட்டு நான் கிளைம் எல்லாம் வச்சான் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் வந்து வைக்கிறான். 2020 பிப்ரவரியில் வைக்கிறேன். இன்னும் கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகல. ஆனால் ஒரு விஷயம் வந்து இந்த பையனுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கேஸ் ஆனது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் வந்து சொன்னது என்னன்னா, நான் ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்கேன், மனித இனம் வந்து நோய்கள்னால அதிகமாக பாதிக்கப்பட போகுது அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை வந்து பயங்கரமாக கேப்சர் ஆயிடுச்சு. கொரோனாவை தான் நான் சொல்லிட்டானோன்னு சொல்லிட்டு. பட் நிறைய இடத்துல பிரச்சனைலாம் பண்ணியிருக்கான். பேசிக்காக வந்து சிவகார்த்திகேயன் படத்தில் வர மாதிரி மாட்டிக்கிட்டோம் பங்கு அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்போ அந்த பையனுக்கு. ஆனாலும் பயங்கரமாக ஃபாலோ பண்றவங்களும் ஒரு சைடு இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பையன் யாரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த பையனோட அம்மாவோட கதையிலேருந்து வரணும். Because அவங்களையும் வந்து தர தர தரன்னு வந்து டாக்டர் ஃபில்லோட ஷோவுக்கு சொல்வதெல்லாம் உண்மை, அவங்க ஒரு வருஷனுக்கு வந்து இழுத்துட்டு வந்துட்டான். ஸோ பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பாவுக்கும் இவங்க அம்மாவுக்கும், ஏன்னா இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப மனசுக்குள்ள, உண்மையிலே அவன் டைம் ட்ராவலர்னு நம்பலான்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. ஏமாத்தலைனா கூட வந்து மனசுக்குள்ள உண்மையிலேயே அவன் டைம் டிராவல்னு நம்ப வச்சுட்டாங்க அப்படிங்கிற உள் ஆள் மனசுல போய் யாரோ அந்நியன்னு நம்ப வச்ச மாதிரி இந்த பையனோட அம்மா வந்து சின்ன வயசுல இருக்கிறப்பமே வந்து இவங்க இந்த பையன் வந்து பிறந்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க, Orrin அப்படிங்கிற பையன். அந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா வந்து அவங்க அப்பாவை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு ஒரு ஹஸ்பண்டை வந்து கல்யாணம் பண்றாங்க, இன்னொரு ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்றாங்க. ஆஃப்கோர்ஸ் ஹஸ்பண்ட் அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஆயிட்டாங்க. ஸோ அந்த ஒருத்தங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு பொண்ணு பிறக்கிறாங்க. ஸோ பேசிக்காக ஃபேமிலியில் வந்து இந்த பையன் அண்ட் அந்த பையனுக்கு வந்து இன்னொரு அப்பாவுக்கு பிறந்த ஒரு தங்கச்சியும் ஃபேமிலியில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் அந்த வந்து இந்த ஒரு கோத்ரு இந்த ஒரு ஃபேஸ் இருக்குல்ல, இந்த ஃபேஸ்ல இருந்து அந்த அம்மா வந்து மறுபடியும் இன்னொரு ஒரு மறுமணம் பண்றதுங்கிறது வந்து இந்த பையனோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய டென்ட்டை ஏற்படுத்திடுச்சுன்னு அவங்க அம்மாவே வந்து இந்த ஃபில் ஷோ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த பையன் வந்து அப்போலேருந்து ரொம்ப தனியாக இருக்கிறது, ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகாதது அப்படிங்கிறது வந்து சின்ன வயசுலேருந்தே இருந்துட்டு இருக்கான். பட் மிகப்பெரிய படிப்பாளி அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 3.9 GPA எல்லாம் வச்சிருக்கான். நியூயார்க் யூனிவர்சிட்டியில் வந்து பிஸ்னஸ்லாம் படிச்சு முடிச்சிருக்கான். நல்லா படிச்சுட்டு இருக்கிற இந்த பையன் இருந்துகிட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு எல்லார் வீட்லையும் எதிர்பார்ப்பாங்கல்ல. ஓகே, எல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாச்சு, நம்ம ஊரில் இருக்கிறதெல்லாம் விட அவங்க ஊரில் எஜுகேஷன் லோன்லாம் வேற லெவலில் இருக்கும். ஸோ ஓகே, பையன் படிச்சு முடிச்சாச்சு, எல்லாத்தையும் ரீபே பண்ண ஆரம்பிச்சிருவான், பையன் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவான் நம்பிக்கையோட இருந்திருக்காங்க. பட் பையன் என்ன பண்ணிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு வேலைக்கு போகிறது இல்லை, நான் கொஞ்ச நாள் வந்து வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து செட்டில் ஆயிருக்கான். இது வரைக்கும் இந்த பையனோட வாழ்க்கையில வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை, ரொம்பவே நார்மலான பையனாக தான் இருந்திருக்கான் Orrin. ஓகேவா? இது அவங்க அம்மா இருந்துக்கிட்டு சரி ஓகே, பையன் நல்லா படிக்கிற பெரிய படிப்பாளியாச்சு, என்னன்னாலும் இவனுக்கு ஒரு வேலை கிடைச்சிடும், இவன் வந்து எப்படி பார்த்தாலும் வேலைக்கு போயிடுவான், இப்போதைக்கு வீட்டில் இருக்கட்டும். பட் என்னன்னாலும் அவங்க அம்மாவோட எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, அப்பா அம்மா வந்து தாங்கி தாங்கி எல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க அம்மா என்ன எதிர்பார்த்தாங்க, கூடிய சீக்கிரம் சம்பாதிச்சு அவன் பொழைப்ப அவன் பார்க்க ஆரம்பிச்சிடுவான் அப்படின்னு எதிர்பார்த்திருக்காங்க. பட் பையன் வந்து வீட்டுக்குள்ள வந்தவன் வீட்டுக்குள்ளே டேரா போட்டு செட்டில் ஆயிட்டான். வீட்டில் இருக்கிற தன்னோட ரூமை விட்டு வெளியவே வரமாட்டானா, எப்போ பார்த்தாலும் கம்ப்யூட்டர்லேயே ப்ரௌஸ் பண்ணிருப்பானா, எந்த வேலையும் பண்ணாம கேமிங் அப்படி இப்படின்னு இருக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் ஒரு நாள் இருந்துக்கிட்டு ஏன்பா தம்பி இப்படிலாம் இருக்கு அப்படின்னு கேட்குறப்ப திடீர்னு எங்ககிட்ட வந்து சொல்கிறான், நான் வந்து ஒரு Cyborg அப்படின்னு ஒரு கிளைம் வைக்கிறான். இந்த சைபார்க்னா என்ன அப்படின்னு பேசிக்காக பார்த்தீங்கன்னா, இந்த சூப்பர் ஹீரோ படம்லாம் பார்க்குறவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சைபார்க்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் என்ன கிளைம் வைக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நல்லா இருக்கிற பையன் வந்து திடீர்னு வீட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் என்ன கிளைம் வைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நான் நல்லா தான் இருந்தேன், பட் இப்போ ரீசெண்டாக வந்து நான் வந்து ஒரு ஸ்பேஸுக்கு வந்து நான் எடுத்து செல்லப்பட்டேன் அர்த்தராத்திரியில் அப்படின்னு ஒரு கிளைம் வைக்கிறான். ஸோ தூங்கிட்டு இருக்கப்ப என்னை வந்து ஸ்பேஸ்க்கு கொண்டு போனாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஹையர் பீயிங்ஸ், அதாவது மனிதர்களையும் தாண்டி இருக்கிற இல்லை ஃபியூச்சரில் இருக்கிற மனிதர்கள், ஹையர் பீயிங்ஸ்னு யாரை சொல்கிறான்னு தெரியல, ஃபியூச்சரில் இருக்கிற மனிதர்கள் வந்து என் பிரெயின்குள்ளே வந்து ஒரு சிப்பை வச்சுட்டாங்க. இந்த சிப்புக்குள்ளே வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும். ஸோ நான் வந்து இப்போ தனி ஆள் கிடையாது, நாங்கள் நிறைய பேர் உள்ளுக்குள்ளே இருக்கோம் அப்படின்னு ஒரு கிளைம் வைக்கிறேன் வச்சுட்டு. ஸோ பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வந்து மனுஷனுக்குள்ளே வந்து ஒரு மெஷினும் இருக்குது, அதான் பேசிக்காக Cyborg அப்படின்னு அந்த பையன் கிளைம் வைக்கிறான். அது கூடவே என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த டெக்னாலஜி ஏன் இப்போ எனக்கு கொடுத்துருக்காங்க, ஏன் இந்த சிப் எனக்குள்ள வச்சிருக்காங்கன்னா, உலகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நோயினால பாதிப்பு வரப்போகுது, உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து கார்பரேட் கம்பெனிஸ்னால வரப்போகுது. இந்த ரெண்டு காரணத்தினாலுமே வந்து உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது. இதெல்லாத்தையும் விட பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் வந்து இவ்வளோ 100 வருஷமா 100-200 வருஷமா இருந்துகிட்டு டெக்னாலஜி வந்து மனுஷன் சொல்றதை கேட்டுட்டு இருக்குது இன்னைக்கு வரைக்கும். மொத காலகட்டத்திலேருந்து நம்ம ஃபேக்டரி கட்டின காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மெஷின்ஸ் வந்து மனுஷங்க சொல்றதை கேட்டுட்டு இருக்குது. பட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்மளோட ஃபோன்ல எனக்கு நம்மளை விட ஸ்மார்ட்டராக இருக்குது, கேள்வி கேட்டெல்லாம் பதில் சொல்லுதில்ல. ஸோ இந்த ஏஐ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் கம்ப்யூட்டர்ஸ் வந்து மனிதர்களை வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருது ஃபியூச்சரில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு 4-5 சயின்டிஃபிக் படம், அதாவது 2.0 எந்திரன் மாதிரி அவங்க ஊரில் இருக்கிற படத்தெல்லாம் வந்து ஐ ரோபோட் மாதிரி படத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து பேசுகிற மாதிரி பேசுகிறான். இதெல்லாம் பேசுகிறப்ப அவங்க அம்மாவுக்கு வந்து லைட்டாக ஜெர்க்காகுது, என்னடா பையனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பட் நாளாக நாளாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து நடவடிக்கையாக இருக்கட்டும், பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு ரோபோட் மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறான்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் வாய்ஸ் வரைக்கும் அவன் வந்து சேஞ்ச் பண்ண நிறைய இடங்களில் ட்ரை பண்ணுறான்னு சொல்கிறாங்க. நடக்கிறதா இருக்கட்டும், யாருக்கிட்டையும் சிரிச்சு பேச மாட்டானா, யாருக்கிட்டையுமே எந்த எக்ஸ்பிரஷனுமே கொடுக்க மாட்டேங்கிறான். வீட்டில் இருக்கிற தங்கச்சி கூட வந்து அவ்வளோ நாள் பாசமாக இருந்த பையன் இப்போ பேசுறது கூட இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸோட இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் வந்து இந்த சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி ஷோ வந்து எப்படி வந்து யாரு கிடைப்பாங்கன்னு தேடுவாங்களோ அந்த மாதிரி டாக்டர் ஃபில்லோட ஷோவுமே வந்து யாரு கிடைப்பாங்கன்னு தேடிட்டு இருக்கப்போ பிப்ரவரி மாதம் ஸ்டில் கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கல பயங்கரமாக, ஓகேவா. ஸோ பிப்ரவரி மாதம் வந்துக்கிட்டு தக்காளி தொக்கு மாதிரி ஒருத்தன் இருந்துக்கிட்டு நான் தாண்டா சைபார்க்கு, நான் 2050லேருந்து உலகத்தில் இருக்கிற மக்களை வான் பண்ண வந்திருக்கேன்னு சொன்னால் யார் தான் விடுவாங்க, அப்படியே அல்வா மாதிரி தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போனதுக்கப்புறம் டாக்டர் ஃபில் அப்படிங்கிற ஒரு ஷோ இருந்துக்கு பேசிக்காக அந்த ஷோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓப்ரா வின்ஃப்ரி அப்படிங்கிறவங்க ஆரம்பிச்ச ஷோ. இந்த ஷோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிற பஞ்சாயத்தெல்லாம் கேள்வி கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ஒரு ஷோ. கொஞ்சம் லாஜிக்கலான சொல்யூஷனை கொடுப்பாங்க. கொலாயடி சண்டைலாம் வந்து ரொம்ப மோசமான லெவலுக்கு போகிற ஒரு ஷோ. அந்த ஷோவில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுக்கிட்டு வந்து அந்த அவங்க கிட்ட கேட்குறாங்க, ஓகேப்பா எல்லாரும் சரி ஃபைன், நீ வந்து சைபார்க்னு உன்னை உண்மையிலே நம்புறியா, நீ வந்து டைம் ட்ராவலர்னு உன்னை நம்புறியா அப்படின்னு கேட்குறப்ப அந்த பையன் இருந்துக்கிட்டு நான் Time Traveler தாங்க, நீங்கள் ஆனால் நம்பணும் நம்ப வேணாங்கிறதுல அவசியம் கிடையாது, என்னை நம்புறவங்க நம்புவாங்கன்னு எனக்கு தெரியும், நான் வந்து ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்கேன், இந்த உலகத்தில் அதிகமாக நோய் பரவ போகுது, இந்த உலகத்தில் வந்து கம்ப்யூட்டர்ஸ் வந்து மனிதர்களை டேக் ஓவர் பண்ணுது, இதை சொல்கிறது தான் என்னோட மெசேஜ். அதை சொல்கிறதுக்கு நான் அப்புறம் வந்து எப்போவுமே வந்து பேசுகிறப்ப தான் அப்படின்னு நான் அப்படின்னு சொல்ல மாட்டேன், வி வி அப்படின்னு சொல்லுவான். கூட்டமாக உள்ளுக்குள்ள பல ரூபங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னாங்களா, அந்த டெக்னாலஜிலாம் உள்ளுக்குள்ள இருக்குல்ல, அதனால வந்து அவங்க வியா. ஸோ அந்த வி இருந்துக்கிட்டு வந்து அந்த அதாவது நாங்கள்லாம் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற மக்களை வந்து வான் பண்ண வந்திருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து பட் டாக்டர் ஃபில் இருந்துக்கிட்டு அவர் ஃபுல்லாக வந்து அந்த அந்த எபிசோடே எப்படி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சரி தம்பி நீ வந்து உண்மையிலே வந்து நீ நினச்சிக்கிறன்னு நினைக்கிறேன், ஆள் மனசில் நீ நினச்சிக்கிற, நீ உண்மையிலே சைபார்கா அப்படி இப்படின்னு கேட்குறப்ப அந்த பையன் இருந்துக்கிட்டு இல்லைங்க நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கோங்க, நான் Cyborg தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து ஒரு கிளைம் வைக்கிறான். பட் இந்த ஷோவோட ஹைலைட் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ காப்பி ரைட்டை போட்டுற போகிறாங்க, சவுண்ட் இல்லாமல் மியூட் பண்ணிடுவோம். ஸோ இந்த ஷோவோட ஹைலைட் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஃபில் இருந்துக்கிட்டு வந்து அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, எல்லாம் சரி தம்பி, நீ வந்ததோட மெயின் நோக்கம் வந்து நீ நிறைய விஷயங்கள் சொல்கிற, அதில் நீ முக்கியமாக சொல்கிறது வந்து மனிதர்களுக்கு வந்து நீ எக்ஸாம்பிளாக இருக்கணும், மனிதர்களுக்கு இப்போ இருக்கிற மனிதர்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும், எடுத்துக்காட்டாக இருக்கணும், இந்த பொல்யூஷன் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறத நீ ஒரு முக்கியமான காரணமாக சொல்கிற. ஆனால் உன் ரூமை போய் பார்த்தோன்னா உன் ரூமில் வந்து சுற்றி சுற்றி வந்து பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்துட்டு இருக்குது. ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் வந்து டீகே ஆகிறதுக்கே வந்து 1000 வருஷம் கிட்ட ஆகும். அப்போ இவ்வளோ பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்ணுற ஒருத்தன் வந்து உண்மையிலே ஒரு நோக்கத்தோட வந்திருப்பானா, மனிதர்களத்தில் மனிதனத்தெல்லாம் மாற்றுறதுக்கு வந்தவன் இருந்துக்கிட்டு இவ்வளோ கேவலமாக ஒரு விஷயத்த பண்ணிருப்பானா, நீ உண்மையிலே வந்து இதெல்லாம் எதுக்கு பண்ணிருக்க அப்படி இப்படின்னு கேட்குறப்ப வந்து அந்த பையன் இருந்துக்கிட்டு நான் ஒன்றும் பர்ஃபெக்ட் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மழுப்ப ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அவனோட தங்கச்சியை கூப்பிட்டு என்னம்மா உன் அண்ணன் வந்து இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான், உண்மையிலே சைபார்க்கு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்டால் அவங்க தங்கச்சி இருந்துக்கிட்டு அவன் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கான். பட் அந்த பையன் வந்து ஒரு ரேப்பரு, அவன் ரேப்பர் ஆவான் தான் நம்ம நினச்சோம். திடீர்னு வந்து ஏன் இப்படி பேச ஆரம்பிச்சான் அப்படின்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எனக்கு என்னமோ வந்து அவன் வேலை செய்யறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்கார்றதுக்கு அவன் Cyborg டைம் ட்ராவலர்னு கதையை விட்டுட்டு இருக்கான். அவனுக்கு வெளியே போய் வேலை பார்க்கறதுக்கு சோம்பேறித்தனம், நாலு பேர்கிட்ட பழகிறதுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறதுனால வீட்டுக்குள்ளே உட்கார்றதுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்டான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த பையன் வந்து ஆனால் உள்ள ஆள் மனசுல வந்து உண்மையிலே தன்னை ஒரு டைம் ட்ராவலர் நினச்சிட்டு இருக்கானா இல்லை உண்மையிலே டைம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கானாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபில்லும் அப்படி இப்படின்னு வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்குறாரு. கடைசி வரைக்கும் அந்த பையன் வந்து புடி கொடுத்து பேசலை. ஸோ அந்த ஷோ வந்து முடிஞ்சிருச்சு. பட் அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா millions of views, television premiere அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வேற லெவலில் ஃபேமஸ் ஆயிடுறான். ஸோ இதை வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எபெக்ஸ் டிவி அப்படிங்கிற ஒரு சேனல் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் வந்து நம்ம எப்போ வந்து இந்த டைம் ட்ராவலரை பற்றி பேசணும் அந்த சேனலை வந்து நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்துப்போம். அவங்க வந்து ஒரு டுபாகூர் சேனல். அந்த சேனல் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவலர் நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபேஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டு ஏதாவது பேச வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ அந்த சேனல் வந்து இவனை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு, தம்பி நீ வாப்பா, உங்களை தான்ப்பா நான் தேடிட்டு இருக்கோம், நீ வந்து உட்காரு, இதை பற்றின டீட்டெயில்ஸ் எங்ககிட்ட சொல்லு. நான் தான் பையன்கிட்ட அப்போ தான் கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. முதல் விஷயம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீ டைம் ட்ராவல் பண்ணியிருக்கியா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான்னா, நாங்கள் டைம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஃபிசிக்கலாக உன் உடம்பு வந்து 2050க்கு போயிட்டு வந்துச்சா அப்படின்னு கேட்டால், ஆமாம் என் உடம்பு வந்து 2050க்கு போயிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். அப்போ 2050ல் என்னதான் நடக்குது அப்படிங்கிற கேள்விக்கு வந்து 2050ல் நதியெல்லாம் வந்து ஃபுல்லாக கெமிக்கலாக மாறிடுச்சு, கம்ப்ளீட்டாக வந்து கம்ப்யூட்டர்ஸ் வந்து மனிதர்களை டேக் ஓவர் பண்ணிடுச்சு, மனுஷங்கள்லாம் வந்து இஷ்டத்துக்குலாம் எந்த வேலையும் பார்க்க முடியாது, கம்ப்யூட்டர் சொல்கிற வேலையை தான் மனுஷங்க பார்க்கணும், கம்ப்யூட்டர் வந்து இப்போ மனுஷன் சொல்கிறது கம்ப்யூட்டர் கேட்குதுல, அப்போ வந்து கம்ப்யூட்டர் சொல்கிறது தான் மனுஷன் கேட்டுட்டு இருக்கான், உலகமே வந்து தலைகீழ போயிடுச்சு. அண்ட் அந்த கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில கார்பரேட் கம்பெனிஸ். அந்த கம்பெனிஸ் வந்து தன்னோட சுயலாபத்துக்காக இப்படி எல்லாரையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய கிளைமை வந்து இந்த பையன் வைக்கிறான். இதை வச்சதுக்கப்புறம் வந்து சரிப்பா நீ இவ்வளோ பண்ற சொல்ற எல்லாம் தெரியுது, அப்போ நீ யாரு, எப்படி நீ மட்டும் அங்கே இங்கே தப்பிச்சு வந்த அப்படின்னு கேட்குறப்போ இந்த பையன் வந்து ரொம்ப நாள் அந்த உலகத்துல தான் இருந்தான். ஆனால் இந்த சிப்புன்னு ஒருத்தன் சொல்றாங்க தெரியுமா, அந்த கம்ப்யூட்டர் கலெக்டிவ் ஒரு இன்டெலிஜென்ஸ் மாதிரி. ஸோ அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அவங்க இருந்துக்கிட்டு வந்து அதில் இருக்கிற சில மனிதர்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் சொல்கிறது லைட்டாக குழப்பமா இருக்குது. பட் பேசிக்காக என்ன சொல்ல வரான்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயுமே வந்து ஒரு ரெபல் குரூப் இருக்கான். இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து வித்தியாசமாக யோசிக்கிறவங்க 4 பேர் இருப்பாங்களா. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த கார்பரேட் கிரீடெல்லாம் வந்து உலகம் ஃபுல்லாக பரவக்கூடாதுன்னு நினைக்கிற சில பேர் ஃபியூச்சரில் இருக்கிற மனிதர்கள் இருந்துக்கிட்டு பாஸ்ட்டில் இருக்கிற மனிதர்கள் கிட்ட போய் எவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுங்கிறத வார்ன் பண்ணுறதுக்கு இந்த பையனோட பிரெயினில் நாங்கள் ஒரு சிப்பை வச்சிருக்கோம், அதனால தான் நான் எப்போவுமே வந்து நான் தனியாள் இல்லை, நாங்கன்னு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் சொல்கிறேன். இவ்வளோ எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்குறான். இவ்வளோ கொடுத்ததுக்கப்புறம் இந்த பையன்கிட்ட ஏகப்பட்ட கேள்விகள் அடுத்து சுற்றி சுற்றி, என்னப்பா நீ அப்போ வந்து உண்மையிலே Cyborg இருக்கா, நீ வந்து அதாவது உனக்குள்ள வந்து இன்னொரு ஒரு மெஷின்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்னா ஆமாங்க அப்படின்னு அடிச்சு சொல்கிறான். சரி ப்ரூவ் பண்ணு அப்படின்னு கேட்டால் அந்த பையன் என்ன சொல்கிறான், நீ நம்பு நம்பாம போய் எனக்கு கவலையே இல்லை, நம்புறவங்க நம்பிட்டு போவாங்க, நான் அவங்ககிட்ட ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறான்.
சொன்னதுக்கப்புறம் இந்த பையனுக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபேம் கிடைக்குது. கரெக்டாக சொன்ன மாதிரி பிப்ரவரி மந்த் பார்த்தீங்களா,
டெய்லி பாட்டு, டெய்லி டாட்டா அது, அப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் டைம்ஸு, அப்புறம் வந்து ஃபீமேல் ஃபர்ஸ்டில் ஏகப்பட்ட மீடியா கவரேஜ் வந்து இந்த பையனுக்கு சுற்றி சுற்றி கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த பையன் வந்து ஒரு Cyborg அப்படின்னு சொல்லி, அண்ட் இவன் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் நம்புறாங்கிறதுனால நேரம் அந்த கதையை கேட்ட நம்மளுக்கே வந்து நிறைய டவுட் வர ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பையன் சொல்கிறது எனக்கு என்னமோ நம்புற மாதிரி இல்லைப்பா அப்படின்னா நம்ம நிறைய பேருக்கு தோணும். பட் இவ்வளோ ஏன் பண்ணும்? வெறுமனே பப்ளிசிட்டிக்காக ஒருத்தன் பண்ணுவான். அந்த பப்ளிசிட்டிக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஃபேஸை கவர் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நம்ம அப்படி தான் பார்த்தோம். Because they don't want to reveal their identity அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லுவாங்க. அது ஒரு லாஜிக் கூட இருக்குது. பட் யாராவது ஒருத்தங்க வந்துக்கிட்டு நான் தான் டைம் ட்ராவலர்னு வந்து இப்படி கத்திட்டு வந்து மூஞ்சி எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு இருக்கிறதே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ரெண்டாவது, இந்த பையனுக்கு வந்து ஒரு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது மியூசிக்குள்ளே போகணும்னு. இவன் பெரிய படிப்பாளியாக இருந்தாலும் அந்த பையனோட இன்ட்ரெஸ்ட் வந்து மியூசிக்குள்ளே தான் போகணும்னு இருக்குது. அதுக்காக வந்து இந்த பையன் ஆல்ரெடி மியூசிக் வீடியோஸ்ல லான்ச் பண்ணியிருக்கான். ஸோ அதுக்காக வந்து இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு தெரிய வருது. அண்ட் எல்லாத்தையும் விட பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா சொல்கிறாங்க இந்த பையனுக்கு வேலைக்கு போகிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, அதனால தான் வீட்டில் உட்காந்து இப்படிலாம் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஸோ பேசிக்காக அந்த ஃபேமிலியில் இருக்கவங்களே அந்த பையனை நம்பல, யாருமே அந்த பையனை நம்பல. ஆனால் நம்புறதுக்குன்னு வெளியிலேருந்து ஒரு கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை வந்து மானிட்டைஸ் பண்ணி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிருக்காங்கிறதா வந்து இது வரைக்கும் பேசிக்காக இவனை சுற்றி நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அந்த பையன் வந்து லான்ச் பண்ணுற ஆடியோலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து லட்சக்கணக்கில் வியூஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது. பயங்கர அப்படியே போய் பார்த்தீங்கனாலே வந்து ஸ்பாட்டிஃபைல, யூடியூப்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் ஃபேமஸாக போயிட்டு இருக்கான். பட் இவ்வளவும் சொன்னதுக்கு காரணம் என்ன, இவ்வளோ பெருசாக அந்த பையன் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் சொன்ன ஒரு பர்டிகுலர் விஷயம் உண்மையிலே இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. பிப்ரவரி மாதம் 2020 இந்த பையன் சொல்கிறான், ஃபியூச்சரில் நோயினால மூணு விஷயம் தான் சொல்கிறான். நோயினால டெக்னாலஜி வந்து மனிதர்களை டேக் ஓவர் பண்ணிடுவாங்க, என்விரான்மெண்ட்டில் பெரிய பிரச்சனை வரும், கார்பரேட்ஸ் எல்லாம் இருந்துகிட்டு வந்து பயங்கரமாக மக்கள் அடக்கி வைப்பாங்க அப்படிங்கிற இந்த மூணு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு, அதனால தான் உலகத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் 2015 பெரிய பிரச்சனை வரும், மனிதனுக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு கிளைம் வைக்கிறான். இந்த ஒரு விஷயம், அந்த நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ பயங்கரமாக செட் ஆயிடுச்சு. அதனால அந்த பையன் பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிட்டான். பட் இந்த பையன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு சோஷியலாக நடந்திருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து வச்சு செய்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைங்கிறதையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அந்த மாதிரி வேற யாராவது இருந்தாங்கனாலும் அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத சொல்லுங்க. நாளைக்கு உங்களோட வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off here. Love you all. Cheers. Have a great day. Take care. Bye. Cheers.